அனைவருக்கும் வணக்கம். பஞ்சாங்கங்களில் பார்க்க போனோம்னாக்கா பஞ்சாங்கத்துலேயோ காலண்டர்லேயோ நீங்கள் பார்க்கலாம். இன்றைய நாள் அப்படின்னு இருக்கக்கூடிய நாளில் வந்து மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள் அப்படின்னு இருக்கும். சரி, இந்த மேல் நோக்கு நாள்னால் என்ன, கீழ் நோக்கு நாள்னால் என்ன, சமநோக்கு நாள்னால் என்ன, இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் இந்த மேல் நோக்கு நாளை பற்றி மட்டும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு நாளையில் வரக்கூடிய நட்சத்திரங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் அன்னைக்கு அது மேல் நோக்கு நாளா, கீழ் நோக்கு நாளா, சமநோக்கு நாளா அப்படின்னு நம்ம கணக்கு செய்யப்படுது. நம்ம கணக்கு செய்யலை, முன்னோர்கள் அதை கணக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. ஏன் செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா, இப்போ மேல் நோ மேல் நோக்கு நாளில் சில முக்கிய நிகழ்வுகளை செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அது எல்லாமே மேலே வரக்கூடிய பூமிக்கு மேலே நடக்கக்கூடிய சில முக்கிய நிகழ்வுகள்லாம் அதில் சிறப்பாக சந்தோஷமாக நிறைவாக இருந்திருக்கு. இந்த மற்ற நாளில், அதாவது கீழ் நோக்கு நாள்லையோ சமநோக்கு நாள்லையோ அதே செயலை செய்யும்போது அது தெளிவாகவோ நிறைவாகவோ நிம்மதியாகவோ இல்லை, அதோட விளைவுகள் வேறு விதமாக இருந்திருக்கு. அதனால தான் அவங்க ஞானிகள் பெரியோர்கள்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, எந்தெந்த நட்சத்திரங்களில் எந்தெந்த நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அது மனிதனுக்கு நல்ல விதமாக இருக்குது அப்படின்னு பார்த்து அது அடுத்த சந்ததியினருக்கு அதை அப்படியே பஞ்சாங்கங்களாக மாற்றி கடத்திருக்காங்க. இப்போ நாம் அதை சொல்லியிருக்கோம், நமக்கு முன்னாலேயும் எல்லாம் வரைமுறைப்படுத்தியிருக்காங்க. எப்படின்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை மூணாக பிரிச்சிருக்காங்க. மூணானா ஒரு நட் மேல் நோக்கு நாளைக்கு ஒன்பது நட்சத்திரம், கீழ் நோக்கு நாளைக்கு ஒன்பது நட்சத்திரம், சமநோக்கு நாளைக்கு ஒன்பது நட்சத்திரம். இப்படி ஒன்பது ஒன்பது ஒன்பதாக பிரிச்சிருக்காங்க. மொத்தம் இருபத்தி ஏழு. இந்த முதல் ஒன்பது நட்சத்திரத்தை, அதாவது ஒன்பதுனாக்கா நான் சொல்லக்கூடிய ஒன்பது நட்சத்திரமும் மேல் நோக்கு நாளாக வச்சுருக்காங்க. என்ன நட்சத்திரம்? ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி. இந்த ஒன்பது நட்சத்திரமும் மேல் நோக்கு நாள் என்னைக்கெல்லாம் நடக்குதோ மாதத்தில் அன்றைய தினம் அது மேல் நோக்கு நாளாக பெரியவர்கள் ஞானிகள் சொல்லி வச்சுருக்காங்க. சரி, அந்த நாட்களில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். என்ன செய்யலான்னா, வீட்டில் சுற்றி இருக்க மதிசுவர் கட்டலாம், வீடு கட்டலாம், கட்டிடம் கட்டுதல். அதில் வீ ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது, அதுக்கு மேலே முதல் மாடி ரெண்டாவது மாடி கட்டுறாங்கல்ல, அது எல்லாமே அன்றைக்கி ஆரம்பிக்கிறது, அதெல்லாம் செய்கிறது. அதாவது பூமிக்கு மேலே எழும்பக்கூடிய நிகழ்வு, அதற்கு மேலே அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுதல், அதுபோல் கொடிமரம் வைக்கிறது கோயிலில், வீட்டில் வாசல் அமைத்தல், அதாவது அருகாநிலை வைத்தல், சுப நிகழ்ச்சிகளுக்கு பந்தல் போடுதல், இல்லைன்னா பந்தல் போடுவதற்கு கால் நடுதல். ஏன்னா அன்றைக்கி சில பேர் என்ன செய்வாங்கன்னா மேல் நோக்கு நாளில் நல்ல நாளாக பார்த்து கால் வச்சுப்பாங்க, மற்ற நாளில் பந்தல் போட்டுப்பாங்க. அதுபோல் முதன் முதலாக வெளிநாடு செய்கிறது, அதாவது வெளிநாடு செல்கிறோம்னா விமானத்தில் பயணம் செய்வது. அப்புறம் காய்கறிக்காய், இப்போ தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய், இது போல் கம்பு பயிர், இது போல் தானிய பயிர்கள் எல்லாம் செய்கிறது. அதாவது பூமிக்கு மேலே எழும்பி காய்கள் காய்ப்பது, அதுபோல் பயிர்களை செய்வது. அப்புறம் பூச்செடி செய்வது, பூக்கள் பூக்கக்கூடிய அந்த செடிகள் விதைகளாக விதைக்கப்படுவது, அதுபோல் செய்கிறது. அதுபோல் நீங்கள் மரம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரம் நடுறது, முருங்கை மரம், ஒதிய மரம், அந்த கல்யாணத்துக்கு அந்த வைக்கிறாங்களா ஒதிய மரம், அதெல்லாம் அன்றைக்கி மேல் நோக்கு நாளில் தான் அன்றைக்கி நடுவாங்க. இதுபோல் பூமிக்கு மேலே செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே மேல் நோக்கு நாளில் தான் செய்வோம். நன்றி. திரும்ப வந்து நம்ம மேல் நோக்கு நாளை பற்றி இன்றைக்கி பேசிட்டோம். அடுத்தது தான் நம்ம கீழ் நோக்கு நாள், சம நோக்கு நாளில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.